Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமது அன்றாட சமையலில் உணவின் ருசியை கூட்டவும் நமது உடல்நலத்தை மேம்படுத்தவும் பல வகையான பொருட்களை சேர்க்கிறோம். அப்படி சமையலில் எத்தனை வகையான பொருட்களை சேர்த்தாலும் நாம் சமைக்கின்ற உணவில் சேர்ப்பதை தவிர்க்கவே முடியாத ஒரு உணவுப் பொருளாக கொத்தமல்லி கீரை இருக்கிறது. இந்த கொத்தமல்லி சாப்பிடுவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த கொத்தமல்லி கீரையை நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள், மருத்துவ குணங்கள்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சிக்க முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் சாப்பிடும் உணவை ஜீரணித்து நமக்கு சக்தியை தரும் வயிறு மற்றும் குடல் உறுப்புகள் நன்றாக இயங்க கொத்தமல்லி தழை உதவுகிறது. செரிமானத்தை அதிகரிக்கும் கொத்தமல்லியில் நறுமண எண்ணெய் இருப்பதால் பசியை தூண்டி வயிற்றில் செரிமானத்திற்கு பயன்படும் சுரப்புகளை அதிகமாக சுரக்க செய்கிறது. இதனால் உடலின் செரிமான சக்தியை அதிகரித்து செரிமான திறனை மேம்படுத்துகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனை அனைத்தும் நீங்குகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலைகளுக்கு பூஞ்சைகள், நச்சுக்கள் போன்றவற்றை அழிக்கும் ஆற்றலும் ஆன்டிசெப்டிக் தன்மை அதிகம் உண்டு. எனவே சில சரும நோய்களை நீக்குவதில் கொத்தமல்லி சிறப்பாக செயல்படுகிறது. எனவே பார்த்தீங்கன்னா தோல் தடிப்பு, அரிப்பு மற்றும் இதர சருமம் சம்பந்தமான வியாதிகளுக்கு புதிய கொத்தமல்லி இலைகளை அரைத்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தடவி பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து குளிர்ந்த நீரில் நன்றாக கழுவினால் தோல் சம்பந்தமான வியாதிகள் விரைவில் குணமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் வாந்தி, தலை சுற்றல், உடல் சோர்வு போன்றவை ஏற்படுவது இயல்பான ஒன்று. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த சமயங்களில் ஒரு கப்பு கொத்தமல்லி இலையை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குளிர வைத்து கர்ப்பிணி பெண்கள் குடித்து வந்தால் அடிக்கடி ஏற்படும் தலை சுற்றலும் வாந்தியும் முற்றிலுமாக நீங்கும்.
கொத்தமல்லி இலையை நம்ம பார்த்தோம்னா ஆன்டி ஆக்சிடென்ட், நுண்கிருமி எதிர்ப்பு தன்மை, கிருமி நாசினி தன்மை மற்றும் அமிலங்கள் போன்றவை நிறைந்துள்ளன. இவை உடலுக்கு ஏற்படும் தொற்று நோய்களான அனைத்து வகையான அம்மை நோய்களுக்கும் எதிராக கொத்தமல்லி சிறப்பாக செயல்படுகிறது. எனவே அம்மை நோய் பாதித்தவர்கள் கொத்தமல்லியை அதிகம் சாப்பிட்டு வர விரைவில் குணமாகும். ஒரு சிலருக்கு வெயில் காலங்களிலும் ஒரு சிலருக்கு காரணமின்றி அடிக்கடி மூக்கிலிருந்து ரத்தம் வடியும். இதை சரி செய்ய இருபது கிராம் புதிய கொத்தமல்லி இலைகளை எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது கற்பூரம் சேர்த்து கசக்கி பிழிந்து அந்த சாறை மூக்கில் விட்டு வர மூக்கில் வடியும் ரத்தம் உடனே நின்றுவிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா நண்பர்களே, நம்ம வந்து காரமான உணவுகளை சாப்பிடுவது, வாய் மற்றும் பற்களை சுத்தமாக வைத்து கொள்ளாதது போன்ற காரணங்களால் சில பேர்த்துக்கு வந்து வாயில் புண்ணு ஏற்படும். அவற்றை சரி செய்ய கொத்தமல்லி இலையில் சிட்ரோனெல்லோல் எனப்படும் சிறப்பான கிருமி நாசினி வேதிப்பொருள் உள்ளது. வாயிலுள்ள புண்களை ஆற்றவும் சுவாசம் புத்துணர்ச்சி பெறவும் அடிக்கடி கொத்தமல்லியை உணவில் சேர்த்து சாப்பிடுவது நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கொழுப்புக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதால் உடலில் கொழுப்பு அதிகம் சேர்ந்து பல பாதிப்புகளை உண்டாக்குகிறது. கொத்தமல்லி இலையில் ஒலியிக் அமிலம், லினோலிக் அமிலம், ஸ்டீரிக் அமிலம், பாமெட்ரிக் அமிலம் மற்றும் அஸ்கார்பிக் அமிலம் போன்றவை நிறைந்து காணப்படுவதால் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை பெருமளவு குறைக்க உதவுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலையை நம் உணவில் அதிகம் சேர்த்து கொள்வது மிகவும் நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்லீரலில் அதிகளவு நச்சுக்கள் சேருவதாலும் அதீத அழற்சியினாலும் கல்லீரல் வீக்கம் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி செய்வதில் கொத்தமல்லி சிறந்த இயற்கை மருத்துவ உணவாக இருந்து வருகிறது. வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை கொத்தமல்லி சாறு அருந்தி வந்தாலும் அல்லது நம்ம வந்து தினமும் உணவில் கொத்தமல்லி சேர்த்து சாப்பிட்டு வந்தாலும் கல்லீரலில் இருக்கும் கிருமிகள் மற்றும் நச்சுக்கள் நீங்கி கல்லீரலில் வீக்கம் ஏதும் ஏற்பட்டிருந்தாலும் அது விரைவில் குணமாகும்.
இதயம் நன்றாக இயங்குவதற்கு இதயத்திற்கு செல்லும் இரத்த நாளங்கள் மற்றும் நரம்புகளில் கொழுப்பு அதிகம் படியாமல் இருக்க வேண்டும். கொத்தமல்லியில் இரத்தத்தில் இருக்கும் கொழுப்புகளை கரைக்கும் வேதிப்பொருட்கள் அதிகம் கொண்டுள்ளது. எனவே கொத்தமல்லி அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படும் ஆபத்து பெருமளவு குறைகிறது. கொத்தமல்லி இலைகளில் vitamin C, vitamin A, anti ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதனால் பார்த்தீங்கன்னா கண் நோய், விழி வெண்படல அழற்சி, மெட்ராஸ் ஐ, கண் முதுமையடைதல் ஆகியவற்றை குணப்படுத்துவதோடு கண்களில் ஏற்படும் அழுத்தத்தையும் குறைக்கின்றது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல், கண் உறுத்தல், கண் வலி, கண்களில் அடிக்கடி நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுகின்றனர். அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழையை அரைத்து அதை சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு கண்களில் வந்து தினமும் காலை மாலை இரு வேளை விட்டு வர இந்த பிரச்சனைகளை அனைத்தும் தீரும். கொத்தமல்லி இலையில் உள்ள ஊட்டச்சத்தை நம்ம பார்த்தோம்னா வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, magnesium, calcium, vitamin K, phosphorus போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. நூறு கிராம் கொத்தமல்லியில் நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி ஒரு கிராம் கலோரி, ரெண்டு கிராம் கார்போஹைட்ரேட், நாலு கிராம் புரதச்சத்து, ஜீரோ புள்ளி ஏழு கிராம் கொழுப்புச்சத்து, நூற்றி நாற்பத்தி ஆறு மில்லிகிராம் கால்சியம், அஞ்சு புள்ளி மூணு மில்லிகிராம் இரும்புச்சத்து, நாலு புள்ளி ஏழு கிராம் நார்ச்சத்து, இருபத்தி நாலு மில்லிகிராம் வைட்டமின் சி மற்றும் அறுநூற்றி முப்பத்தஞ்சு மில்லிகிராம் வைட்டமின் ஏ போன்றவை நிறைந்துள்ளன. அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையில் உள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் ஏ இவை நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவும். இதில் உள்ள வைட்டமின் சி இரத்த வெள்ளை அணுக்களை சிறப்பாக செயல்பட வைக்கவும் இரும்புச்சத்தை உடல் சரியாக உறிஞ்சவும் உதவுகிறது. கொத்தமல்லி இன்சுலின் சுரப்பை தூண்டி இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் செய்கிறது. எல்லா உணவிலும் கொத்தமல்லி சேர்ப்பது அல்லது கொத்தமல்லி கலந்த தண்ணீரை தினமும் அருந்துவது உயர் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் இந்த கொத்தமல்லி கீரையில் அடங்கியுள்ளன. எனவே நண்பர்களே, அனைத்து இடங்களிலும் கிடைக்கக்கூடிய இந்த கொத்தமல்லியை நீங்களும் உணவில் சேர்த்து கொண்டு இதனுடைய நன்மையை பெற்றிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நமது Bomdila Vaasigal சேனலில் இணைந்திருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அடுத்தவர்களுக்கும் இதை ஷேர் செய்து அவர்களுக்கும் இதனுடைய நன்மையை அறிந்து கொள்ள உதவிடுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.